ஸோ உங்களுடைய இசை பயணம் அதை பற்றி சொல்லுங்கள். ஏகப்பட்ட கச்சேரிகள் பண்ணி உங்கள் கச்சேரியில் நானும் வந்து பாடியிருக்கேன்.
ஆமாம்,
அந்த இசை பயணம் எப்படி போயிட்டுருக்கு?
இசை பயணம் பிஸியாக போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு.
ஏன்னா ஓவியருங்கிறது ஒரு பார்ட் சொன்னீங்க, மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக கலக்க போது யாரில் பார்ட் செட் பண்ணி பார்ட் ஒன்லேருந்து நான் ஏன் விலகினேங்கிறதும் சொல்லிட்டீங்க. இந்த இசை கச்சேரிங்கிறது அது அது அதுக்கப்புறம் நடுவில் விட்டேனே இந்த வேர்ல்டு ரெக்கார்டு, அது எப்போ எப்படி நடந்தது?
ஆமாம்,
அது இந்த வேர்ல்டு அது என்ன மாதிரியான ஏற்பாடுகள் அது?
வேர்ல்டு ரெக்கார்டு வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு ஹிஸ்ட்ரி எடுக்கும்போது கேரளாவில் வந்து வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க. நம்ம கலாபவன் மணி சாரும் ஜெயராம் சார், கலாபவன் மணி சார் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வந்து அறுபது மிமிக்ரி கலைஞரை வச்சு எட்டு மணி நேரம் ஒரு ஷோ நடத்தி வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணது. சரி, நான் என்ன நினைக்கிறேன், இதை முறியடிக்கணும், அந்த ரெக்கார்டு நம்ம பிரேக் பண்ணணும் அப்படின்ட்டு என்ன பண்ணேன், அறுபது மிமிக்ரி கலைஞரை வந்து முப்பது மிமிக்ரி கலைஞராக மாற்றினேன். எட்டு மணி நேரத்தை பன்னெண்டு மணி நேரமாக மாற்றினேன்.
ம்
ஸோ டுவெல் ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக முப்பது மிமிக்ரி கலைஞர்களை வச்சு ஒரு ஷோ, இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டாக பண்ணணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிவிட்டு ஸ்கிரிப்டடாக எல்லாமே, அதாவது வந்து யாருமே மைக் பிடிச்சி பேசிட்டு போகிறதெல்லாம் இருக்கல.
ம் ஆ
ஒரு போலீஸ் ஸ்டேஷன்னா உண்மையிலேயே போலீஸ் ட்ரெஸ்ஸு டிவியில் பார்க்குற மாதிரி எல்லாமே காஸ்டியூம் காஸ்டியூம் மேக்கப்பு விக்கு அப்படி வச்சு ஒரு கான்செப்ட் அந்த அந்த டைமுக்குள்ளே எல்லாமே அந்த மாதிரி செட் பண்ணேன்.
ஓகே. ஆ
ஸோ நல்ல வரவேற்பு, அவ்வளோ வரவேற்பு, அவ்வளோ க்ரௌடு இருந்து பன்னெண்டு மணி நேரமும் கூட்டம் இருந்தது.
ம்
அப்போ தான் நினச்சேன் நகைச்சுவைக்கு அவ்வளோ எதிர்பார்ப்பு.
என்ன டைம் ஆரம்பிச்சிங்க? அது எங்கே பண்ணீங்க?
பழனியின் பலகுரல் பட்டாளங்கள் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் பண்ணேன்.
ஆ ஓகே
சென்னையில் பாரிஸில் இருக்குங்களே.
ஓகே. காலைல எப்போ ஆரம்பிச்சது?
காலையில் கரெக்டாக எட்டு மணிக்கு ஆரம்பித்தேன்.
காலையில் எட்டுலேருந்து நைட் எட்டு
ஆமாம் ஆமாம், நைட்டு எட்டு மணி வரைக்கும் கண்டினியூ நான் ஸ்டாப்.
நான் ஸ்டாப்.
அப்போ இங்கே ஒருத்தர் ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் போய்ட்டுனா இன்னொருத்தர் டீம் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க.
ஆ
அப்படி அப்படி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி எல்லாமே ஸ்கிரிப்டடு, பெரிய ஒர்க்கு அது.
ஆ ஆ
ஸோ அதில் வந்தவங்க தான் வந்து இன்றைக்கி இருக்கிற மோஸ்ட் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட்டுங்க தான் இன்றைக்கி மோஸ்ட்டாக ஃபெமிலியராக இருக்காங்களே, அவங்க எல்லாருமே அதில் அப்போ பிகினிங்கில் வந்தவங்க தான் அதில்.
இப்போ தான் தெரியுது பழனி நான் ஏன் ஃபெமிலியர் ஆகலைன்னு. அந்த வேர்ல்டு ரெக்கார்டில் இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இல்லையேன்னு நினைக்கும் போது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு மாபெரும் சக்தி ஏங்கியிருக்கு. அந்த கூட்டத்தை நான் எங்கேயும் வேடிக்கை கூட பார்க்கல. நான் போஸ்டர் பார்த்தேன், ஆனால் கொஞ்சம் லேட்டாக பார்த்துட்டேன். நானும் அப்ளை பண்ணி வந்துடணும். இப்போ தான் இந்த ஆ இவ்வளோ நாளாக நான் யோசிச்சிருக்கேன், நம்ம ஏன் நம்ம ஏன் ஃபெமிலியராக இல்லை அப்படின்னு.
அப்பெல்லாம் நீங்க பிஸியா இருந்தீங்க. இல்ல அப்ப நீங்க ஃபெமிலியா பிஸியா இருந்தீங்க அப்ப நீங்க.
அன்னைக்கு அந்த அன்னைக்கு அந்த வேர்ல்டு ரெக்கார்டில் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால தான் நான் ஃபெமிலியராக இல்லைங்கிறது இப்போ தான் தெரியுது. ஆனால் உண்மையிலேயே ஆனால் அதில் நிறைய கலைஞர்கள் யார் யார் அதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற கலைஞர்கள் சொல்லுங்கள்.
ஆமா, அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே நவீன், அசார், டிஎஸ்கே, தனசேகர், நாகராஜ், அமுதவாணன், ஜெய ஜெயச்சந்திரன், ஜார்ஜ், அதுக்கப்புறம் அருண், இன்னும் நிறைய பேர், ஜேபி குமார்.
ஜேபி குமார்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அப்புறம் பழைய ஆளுங்க.
மதுரை. ஆ
ஆமாம், அந்த டீம் எல்லாருமே இருந்தாங்க. வடிவேல் பாலாஜி, வடிவேல் பாலாஜி இருந்தாப்புல அதில்.
ஓகே. ஆ
ரோபோ சங்கர் தான் குத்து விளக்கு ஏற்றி ஸ்டார்ட் பண்ணார் அந்த ஷோவை.
சார் அருமை அருமை.
மொத மொத அந்த ஷோ வந்து குத்து விளக்கு ஏற்றி ஸ்டார்ட் பண்ணது ரோபோ சங்கர். என்கிட்ட இன்றைக்கும் வீடியோ இருக்குது, ஏழு கேசட் ஃபுட்டேஜ் வச்சுருக்கேன். அது வந்து அப்போ ஒரு சேனலுக்கு கொடுத்துருந்தேன் டெலிகாஸ்ட்.
ஆ
அவங்க வந்து இதில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க, பொங்கல் ஷோவில் பண்ணாங்க. ஆனால் அவங்க வந்து வேர்ல்டு ரெக்கார்டாக அதை பண்ணல, அவங்க ஷோ மாதிரி ஆ அவங்க ஷோ மாதிரி அதை பண்ணாங்க.
பின்ன எட்டு மணி நேரமா?
சரி, எனக்கு அதில் அதனால் அதை அப்படியே வச்சுட்டேன்.
ஓகே, அதனால தான்.
சரி, அப்படி வந்தது தான்.
ஆனால் அதனால ஃபுல் ஃபுட்டேஜ் இருக்குமா?
அதில் தான் எனக்கு பழனி பட்டாளம்னு பேர் வந்தது. பழனியின் பலகுரல் பட்டாளங்கள் அந்த டைட்டில்.
ஆ அதான் ஓகே ஓகே. ஆ பழனியின், அதான் நான் யோசிக்கிறேன் இது என்ன பட்டாளம் அப்படின்னு.
ஆ ஆமாம் ஆமாம்.
நான் அது பேர் காரணமே யோசிச்சேன்.
இந்த டோட்டலில் தான் பழனியின் பலகுரல் பட்டாளங்கள்னு வச்சுருந்தேன்.
ஆ
அப்போ வந்து அமுதவாணன் தான் சொல்லிட்டு இருப்பான், பட்டாளத்தில் பண்ணும்போது சார், பட்டாளம் பண்ணிச்சு, பட்டாளத்தில் பண்ணும்போது பட்டாளத்தில் பண்ணும்போது அப்படின்னு வரும்போது அப்போ பழனி பட்டாளம்னு வச்சுக்கலாம், அப்போ ரைமிங்காக இருக்கும்.
ஏங்க அப்பா,
வெறும் பழனின்றது ஒரு மாதிரி இருக்குல்ல சொல்கிறதுக்கு, ஒரு எப்பவுமே அந்த புனை பேரோட சொல்கிறதான், வெறும் பழனி தான்.
ஆக்சுவலாக உங்களுடைய ஃபுல் நேம் என்ன? பழனி, வெறும் பழனி.
ஆமாம்.
ஓகே சார், அதில் இப்போ பழனி பட்டாளம்.
அது இல்லாமல் இந்த மாகாபா வேற என்ன பண்ணிட்டாரு, எப்போ பார்த்து திருட்டுக்கோட்டு பழனி, இது அரிசி மூட்டை பழனி இப்படி சொல்லிட்டு இருந்தாப்புல. இதை நம்ம முதல்ல மாற்றணும் மெயினாக, அதுக்காகவே அசிங்கமாக இருக்குது அரிசி மூட்டை பழனி.
ஆனால் எப்பவுமே இல்லை, உங்களை பார்க்கும் போதெல்லாம் பழனி பட்டாளத்தை பார்க்கும் போதெல்லாம் நான் ஃபஸ்ட்
நீங்க என்ன மூட்டை அடிச்சீங்க? கோதுமை மூட்டை அடிச்சீங்களா?
இல்லைப்பா, நான் இருப்பா, நான் என்ன நினச்சேன்னா இந்த ட்ரெஸ்ஸு போடுறது இருக்குல்ல, எப்போ இந்த டபுள் பாக்கெட்டு ஃப்ளிப்பெல்லாம் வச்சு போடும்போதில் இந்த என்ன பட்டாளத்துக்காரர அப்படின்வாங்கல்ல, ஒருவேளை இவருக்கும் ஆர்மிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ, எப்போ பாரு ஒரு பழனி பட்டாளம்.
ஆமா. ஆ மனசாட்சி இருக்குங்களா? எனக்கும் ஆர்மிக்கும் சம்மந்தம் இருக்குமா? என் ஹைட்டுக்கெல்லாம்.
எகிரி பார்த்தா கூட சைனா தெரியாதுன்னா, தம்பி வால் மேல ஏறி பாரு என்ன சொல்ற.
சைனா ஆர்மின்னு சொல்லலாம்.
சரி ஓகே, அதான் பழனி பட்டாளம்.
ஆமா, அதுதான் அந்த பேருக்கு. நிறைய பேர் கேட்பாங்க, இவ்வளவு கதையை நான் சொல்ல முடியாது எல்லாருக்கும், எப்படி சொல்ல முடியாது. ஸோ அதுதான் அந்த பேர் வந்தது கூட காரணம், ரீசன் அதுதான் பழனி பட்டாளம் அப்படின்னு.
கரெக்ட், பழனி பட்டாளம். அண்ட் அதே மாதிரி மிமிக்ரியும் சூப்பர். அதுலேயும் உங்களோட ஃபேவரட் அதுக்கப்புறம் பழனி பட்டாளம்னா டிவியில் வரும்போது அந்த கோட்டா சீனிவாசராவ்
ஆமா, அது வந்து அதுக்கப்புறம் பேசின ரேர் வாய்ஸ்ல ஒண்ணு.
ஹேர் வாய்ஸ்.
ஆமா, அந்த சாமி படம் திருப்பாச்சிலாம் வந்த புதுசு.
ஆக்சுவலாக ஆக்சுவலாக என்னன்னா கோட்டா சீனிவாசராவுக்கே ஒருத்தர் டப்பிங் தான் பண்ணார் தமிழ்.
ஆமா, இல்ல அவரு சொல்லியிருக்காரு.
அது கோட்டா சீனிவாசராவ் வாய்ஸ் இல்லை, கோட்டா சீனிவாசராவுடைய டப்பிங் ராஜேந்திரன் வாய்ஸ் அது இல்லையா?
ராஜேந்திரன் ராஜேந்திரன் ஆமா. ஆனா பட் நான் வந்து கோட்டா சீனிவாசராவ் சாரோட வாய்ஸை ரியலா கேட்குற வாய்ப்பு கிடைச்சு நான் டப்பிங் பண்ணும்போது.
ஆ சரி, அது தெலுங்குல இல்லை.
ஆமா, அது காத்தாடின்னு ஒரு படத்துக்கு பண்ணேன்.
ஆ
அப்போ ராஜேந்திரன் என்ன பண்ண முடியல அவரால். அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் என்னை பேச சொன்னாங்க.
ஓ
Kalyan sir, director Kalyan sir பண்ண படம் அது.
ஆ ஆ ஆ
முதல் ஃபஸ்ட்டு படம் அவரோட படம் அதுதான். அப்புறம் தான் குலேபகாவலி பண்ணுறாரு.
ஆ எப்படி அது அந்த வாய்ஸு?
அப்போது அந்த வாய்ஸில் வந்து பேசுவார். அதில் வந்து மலைக்கள்ளன் எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு வருவேன் என் பேச்சை கேட்டாக்கா அப்படின்னு சொல்லுவார். டப்பிங் என்ன பேச சொல்கிறாங்க. போனாக்கா அவர் ஒரிஜினல் வாய்ஸ் கேட்குற குழந்தை வாய்ஸு. உண்மையிலே நான் விழுந்து விழுந்து சிரிக்கிறேன்.
சரி, எனக்கு எனக்கு ஒன்று தெரிஞ்சாகணும். கோட்டா சீனிவாசனுடைய ஒரிஜினல் வாய்ஸ் நான் கேட்கல, தெலுங்கு படம் பார்த்தா தெரியும்.
ம்
பட் நீ சும்மா அப்படி சொல்லி க பேசி காமி, நான் சும்மா அப்படி கேட்குறேன் கண்ணை மூடிட்டு.
உண்மையிலே இங்க பாருங்க, நான் முத முத கேட்டுட்டு
சும்மா லைட்டா லைட்டா அதே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டா.
அது வந்து எப்படி இருக்குன்னா எனக்கு சிரிப்பு வருது இருங்க.
ஆ பண்ணுப்பா. என்னப்பா அது யூடியூப்ல கண்ணாமூச்சினா வச்சுருக்கிறான், பண்ணுப்பா.
நிஜமா என் பேச்சை கேட்டியனா மலைக்கள்ளன் எம்ஜிஆர் மாதிரி தக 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 தகன்னு வருவேன். இப்படி இருக்குது. ஒரு கோட்டா சீனிவாசன் அவனை நம்ம எப்படி பார்த்துருப்போம்.
வெறும் சீனிவாசராவ் மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா இல்ல நான் அப்பதான் நினைக்கிறேன், என்னடா இவர் வாய்ஸ் இப்படி இருக்குதே இந்த இதுல, யாரா என் பரிசு எடுத்தது அந்த மாதிரி ஆயிடுச்சு.
கோட்டா அது இல்லை. ஆ
டக்குன்னு கேட்கும் போது வில்ல டர்ரர் வில்லன்னு யாரா என் பரிசு எடுத்தது அப்படியே ஒரு காமெடி சீன் இருக்குங்களா, அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
ஆனால் தெலுங்குல அவருக்கு பழகிட்டார். தெலுங்குல ஒரு பயங்கரமான வில்லன் தான் இல்லை.
ஆமா ஆமா. அப்புறமா நான் அப்புறமா தான் பேசுறேன். அப்பதான் ஆமா அது ஆமா
இப்போ அதே டைலாக்கை நீ வந்து கோட்டா சீனிவாசராவ் ராஜேந்திரன் அண்ணன் பண்ண மாதிரி பண்ற.
ஆமா.
ரெடி
டேய் என் பேச்சை கேட்டீங்கன்னா மலைக்கள்ளன் எம்ஜிஆர் மாதிரி சும்மா தக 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 தகன்னு வருவேன் அப்படி பேசுனேன்.
பா. ஏ அதான் அது என்னன்னா டப்பிங்கில் ஒரு இது என்னன்னா, ஒரு ஆர்டிஸ்டுக்காக வந்து பேசுறது அப்படின்னு ஒன்று போகிறோம்ல, அப்படி பேசும்போது ராஜேந்திரன் வந்து அந்த ஒரு ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணுறார்.
அது ஆமா ஆமா ஆமா.
அந்த ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணி அதை பேசுகிறார்.
அதுலயே நிறைய வேரியேஷன் பண்ணியிருப்பாரு. நான் நிறைய படம் பார்த்தேன்.
ஆ
இப்போ அவர் வாய்ஸ் எடுக்குமா நான் பார்த்து தான் அது. இப்போ சாமி படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடுலேஷன் இருக்கும். இதே ஏஐ படத்தில் ஒரு மாடுலேஷன், அதில் திருப்பாச்சியில் ஒரு மாடுலேஷன். திருப்பாச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த சனிய சகடை சனிய சகடை அந்த இதில் வந்து ஒரு டயலாக் பேசியிருப்பார். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி படத்தில் பார்த்தீங்கன்னா வாயா சாமி கவர்மெண்ட்டு கொடுக்குற எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ரெண்டு காக்கி பேண்ட்டு ரெண்டு காக்கி மூட்டை போட்டுக்கிட்டு நாலு ஸ்டேஷன்ல நாற்பது போலீஸை கண்ட்ரோல் பண்ற உனக்கு இவ்வளவு இருக்குதுன்னா ரெண்டு ஸ்டேட்ல பதினாறு எம்எல்ஏ பதினெட்டு எம்பியை வச்சுக்கிட்டு இந்த கவர்மெண்ட்டையே கண்ட்ரோல் பண்றது எனக்கு எவ்வளவு இருக்கும் அப்படி பண்ணியிருப்பாரு அதுல.
பா
இதே ஏஐ படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கையை சரத்குமார் சார் வெட்டிடுவார். வெட்டிட்டோடனே அவர் எப்படியாச்சும் சா சாகடிக்கணும்னு பார்ப்பார். ஃபோன் வந்துடும், இந்த இடத்துல தான் இருக்கார் அப்படின்ட்டு. அப்போ சார் ஏன் நீங்கள் அவரை போலீஸ் கேட்க, இது சட்ட பிரகாரம் போலீஸ் நடவடிக்கை, நீங்கள் ஏன் அவரை கொல்லணும்னு பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ பேசியிருப்பார். முழுசா இருக்காண்டா, நல்ல காலு நல்ல கை, ஆனா நானு இந்த கையால தான் சாப்பிட்றேன், இந்த கையால தான் அப்படின்னு.
பா
அங்க ஒரு மாடுலேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து தான் எனக்கு ஆசையாக இருந்தது.
ஆ
ஸோ இவரோட வாய்ஸ் வித்தியாசமாக இருக்குது, தேட்டரில் படம் பார்க்கும்போதே எடுக்கணுன்ற ஒரு வாய்ஸ் வரும். நம்ம மிமிக்ரி ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா?
டிஃப்ரெண்டாக இருக்கும் அது. ஆனால் இன்ன வரைக்கும் அடிச்சுக்கிறதுக்கு இல்லை.
ஆமாம்,
ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ நீ கோட்டா சீனிவாசராவ் பேசுகிற மாதிரிலாம் நீ யாரும் பேச மாட்டாங்க.
இல்லை ராஜேந்திரன்னே சொல்லியிருக்காரு அதை. என்னன்னா என்ன மாதிரி ஒரு தம்பி பேசுறான், ஆனா அது என் வாய்ஸ் தான் அவர் பேசுறாரு சிவகார்த்திகேயன் அப்புறம் தான் சொல்றாரு.
தம்பி என் வாய்ஸை நீ பேசுறப்பா. ஆ ஆ
ஏன்னா அவரே கெஸ்டா வந்தாரு. அப்ப என்னை கோட்டா சீனிவாசரை பேச வைக்கிறாங்க.
ஆ
சிரிச்சா போச்சு. அப்போ சிவகார்த்திகேயன் அப்போ ஆங்கர். அப்போ சிவகார்த்திகேயன் கேட்குறாப்புல, நீ பேசுன வாய்ஸ் யார் வாய்ஸ் தெரியுதா? இந்த உட்காந்துருக்கிற அவர் வாய்ஸ் தான், நீ வந்து கோட்டா வாய்ஸ் பேசியிருக்கிற நடிச்சுக்கிறியா அப்படின்னா போல. ஐயோ தெரியும் அந்த வாய்ஸ் தான் அப்படின்னு அப்புறமா அப்போ பேசுனது தான் அது அவரே சொல்லியிருக்காரு.
ஆ ஆ அதுக்கப்புறம் இப்போ இந்த இசை கச்சேரிகள், இசை கச்சேரியில் வந்து
ஆமாம், அது வந்து எனக்கு கொரோனாவில் தான் ஸ்டார்ட் ஆச்சு அதிகமாக. நான் ரெண்டாயிரத்தி
கொரோனாவில் எல்லாருக்கும் வியா
எல்லாரும் சிங்கர் ஆனாங்க.
இல்லைப்பா, கொரோனால வியாதி வரலாம், இசை கச்சேரி எப்படிப்பா வந்தது?
அது அதுதான் சொல்ல வரேன் நான்.
ஆ
ஆக்சுவலி என்னென்னா, நான் தொண்ணூற்றி ஒம்போதுலேயே கச்சேரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு கலக்க போவது யார் வந்துட்டு அதுக்கப்புறமும் கச்சேரி பண்ணிட்டு தான் இருந்தேன் நான்.
ம்
அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மறுபடியும் ஒரு என்ட்ரி கொடுக்குறேன், ரீஎன்ட்ரி, கிங்ஸ் ஆஃப் காமெடின்னு ஒரு ஷோ.
ம்
அதுக்கும் தனசேகர் நாகராஜ் தான் கூப்பிட்டு போகிறாங்க.
ஆமாம்.
மறுபடியும் என்னோட ரீஎன்ட்ரி அவங்க தான் கொடுக்குறாங்க எனக்கு.
என்னப்பா நீ போயிட்டு போயிட்டு
ஆமாம், அவங்க தான் கூப்பிட்டு போகிறாங்க. அண்ணே புதுசாக ஒரு ஷோ ஷோ ஸ்டார்ட் ஆகுதுண்ணே, பண்ணலாம் வாங்கண்ணே, நான் மூணு பேர் சேர்ந்து பண்ணலாம், நாலு பேர் சேர்ந்து அப்படின்னு.
ஆ ஆ ஆ
அது டீம் டீம். அதில் சிவகார்த்திகேயன் ஆங்கர் பண்ணுறாரு, ரோபோ சங்கரெல்லாம் ஒரு டீமு, நான் ஒரு டீமு, அந்த மாதிரி டீம் டீமாக பண்ணுறோம்.
ஆ கிங்ஸ் ஆஃப் காமெடி அதில் தான் அமுதவாணனும் நல்லா.
ஆமாம், அமுதம் அண்ணா அப்போ என்ட்ரி. ஸோ அதுதான் மறுபடியும் என்னோட ரீஎன்ட்ரி. இதுக்கு இடையில கச்சேரி தான் ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தேன். கிங்ஸ் ஆஃப் காமெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக அது இது இது வந்துட்டேன்.
ஆ
அப்போ தான் வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணுறேன், கிங்ஸ் ஆஃப் காமெடி பண்ணுறேன், அது இது இது மூணு வரிசையாக வந்துச்சு. எனக்கு அப்படியே டேக்கப் ஆகுது.
ஓகே.
அப்போ அது இது இதுலேருந்து அப்படியே ஃபுல் டேக்கப் ஆகிடுச்சு. அப்போ நான் ஆர்கெஸ்ட்ரா கொஞ்சம் குறைச்சிட்டேன். ஏன்னா இது பிஸியாக இருக்கிறேன் நான், இது கொஞ்சம் குறைச்சிட்டேன். நான் நிறைய ஆர்கெஸ்ட்ரா பண்ணிட்டு இருந்தேன், அப்போ நிறைய ஷோ பண்ணிட்டு இருந்தேன், குறைச்சிட்டேன். ஏன்னா பண்ண முடியல என்னால். வெளிநாடு அங்கே அங்கன்னா நிறைய இடத்துல பிரச்சனை ஆகுது. ஏன்னா நான் வரேன்னு கமிட்மெண்ட் பண்ணிவிட்டு நான் போகலன்னா பிரச்சனை ஆகுது.
ம்
நிறைய சண்டையெல்லாம் போட்டிருக்கேன்.
ம்
அந்த மாதிரி சண்டை ஃபைட்டே நடந்திருக்கு.
நான் போகாம பேமெண்ட் கொடுக்காம.
ஹலோ, எது சேலத்துல மாநாடா? என்னப்பா இது, இதுக்கெல்லாம் என்ன வர சொல்றாங்க அப்படின்னால.
இல்லை, நிஜமாவே நடந்திருக்கு. ஆமா, இப்படியெல்லாம் ரத்த பூமியா கலவர பூமியெல்லாம் ஆயிருக்கு நிறைய இடம்.
ஆனால் அது நடக்கும். ஏன்னா இப்போ டிவி நிகழ்ச்சியில் பண்ணுறவங்க வந்து ஈவெண்ட் போகும்போது இல்லை, அந்த ஈவெண்ட்டு போகிற டேட்டில் சப்போஸ் ஷூட்டிங் வந்துருச்சுன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாகிடும்.
ஆமா, செய்யவே மாட்டாங்க, பேமெண்ட்டு தர மாட்டாங்க. ஸோ இதனால நான் என்ன பண்ணிட்டேன், ஓகே நம்ம இது பிஸியாக இருக்கிறோம், நம்ம இதுக்காக போயிட்டு சண்டை போட்டு பெரிய பிரச்சனையாக வேணாம், அவாய்ட் பண்ணிக்கலான்ட்டு குறைச்சிட்டேன்.
ம்
தெரிஞ்சவங்களுக்கு மட்டும், முக்கியமான ஆளுங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் பண்ணுறது, பப்ளிக் எல்லாம் ரொம்ப பண்ணுறதில்ல, அப்படியே குறைச்சிட்டு ஷோ நல்லா பிஸியாக போயிட்டு இருந்தது.
ம்
அப்புறம் கொரோனா ஃபுல்லாக எல்லாரும் உட்காந்துமா டோட்டலாக உட்காந்த பிறகு அப்போ தான் நான் பாட ஆரம்பிக்கிறேன். வீட்டில் இருக்கும்போது ப்ராக்டிஸு. அதுக்கு முன்னாடியெல்லாம் நான் பாட்டு பாட மாட்டேன். So organise only organiser orchestra மட்டும் தான் பண்ணுவேன்.
ம்
உங்கள் வீடியோலாம் பார்ப்பேன், நீங்கள் பாடுறதெல்லாம் பார்ப்பேன். அப்போ அப்புறம் எப்படி பாட ஆரம்பிச்சாரு கேட்குறீங்களா? இல்லை நிஜமாவே அப்போ நீங்கள் சூப்பராக பாடுவீங்க. ஸ்மூலில் நிறைய பார்ப்பேன்.
ஆமாம்
அதில் நீங்கள், அதுக்கப்புறம் ரம்யா துரைசாமி இவங்க பாடுறதெல்லாம் நிறைய பார்ப்பேன்.
ஆமாம் ம்
அப்போது ஈரோடு சீனி அவர் பாடுறது எல்லாம் இமிட்டேட் பண்ணி பாடுவாங்க, நீங்கள் இமிட்டேட் பண்ணி பாடுங்க.
ஆமாம்.
அப்போ நம்மளும் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் ஏன் இமிட்டேட் பண்ணி பாடக்கூடாது அப்படின்னா, எனக்கு ஆரம்பத்துலேயே மியூசிஷியனுங்க சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் பாட மாட்டேன்றீங்க, ஆர்கனைசர் பாட்டு பாடணும், பாடுங்க பாடுங்க. எனக்கு பயம் என்னென்னா, நம்ம எல்லாரையும் வந்து திட்டுறோம், அந்த இடத்துல இருக்கிறோம், நம்மளை யாரும் திட்டக்கூடாது பாடி.
திட்ட மாட்டாங்க, ஏன்னா நீங்க தான் ஆர்கனைசர்.
இல்லை இல்லை இதைத்தான் எல்லாரும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இப்போ செலிபிரிட்டி, ஆர்கனைசர் இல்லை, நீங்கள் இப்போ செலிபிரிட்டி, நீங்கள் எது பண்ணாலும் திட்ட மாட்டாங்க
என்னப்பா நான் பாடுறது எங்கிட்டே நீ தப்புன்னு சொல்றியா? சம்பளம் வேணுமா வேணுமா அப்படின்னு. அண்ணே சூப்பர்.
அப்படின்னு சொன்ன பிறகு தான் எனக்கு சரி பாடணும்னு ஆசை வந்து, நான் அப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஃபுல்லாக வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய பாட்டுங்க எடுத்து
என்ன பாட்டு முதல்ல பாடுனீங்க ஸ்டேஜில்?
மொத மொத பாடுனது வந்து துள்ளி எழுந்தது பாட்டு.
துள்ளி எழுந்தது பாட்டு.
ம் அந்த பாட்டு முதல்ல இது. அப்புறம் ஆத்தாடி பாவாடை, நிறைய சாங்ஸுங்க.
ஆ, இந்த சைடு ஆரம்பித்தோம்.
அப்புறம் ஆமாம், அது எடுத்தேன். அப்போது மியூசிஷியனுங்க படுற கஷ்டம் வந்து எனக்கு ஒவ்வொரு டெய்லி பேசுவாங்க. எல்லாம் காய்கறி விற்க போயிட்டானுங்க மியூசிஷியனுங்க, நல்லா வாட்ச பிளேயருங்க, அவங்கள எவ்வளோ மேடைகளில் பார்த்துருக்குறோம், அவங்கெல்லாம் காய்கறி விற்றாங்க.
கரெக்ட்.
அது பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாகி போச்சு. நாங்கள் நானும் தான் கஷ்டப்படுறேன், ஆனால் என் கஷ்டத்தை விட அவங்க படுற கஷ்டம் அதை விட கொடுமையாக இருந்தது.
ம்
ரொம்ப காய்கறி விற்றுட்டு நைட்டு வறுத்து ரொம்ப ஹாஸ்பிட்டல் செலவு, அந்த பீஸு வசதி இல்லாமல் எல்லோரும் போய் அங்கங்கே யாராவது அரிசி கொடுப்பாங்களா, அங்கே போய் அரிசி வாங்குறது, அந்த மாதிரி சூழ்நிலை இருந்து. பட்டு ஆமாம், இப்போ நானும் நானும் வந்து அந்த நேரத்துக்கு ஹெல்ப் பண்ண முடியாத சூழ்நிலை தான் நானும் இருக்கேன்.
உண்மையில அது ரொம்ப கஷ்டமான ஒரு பீரியட் அது.
ஏன்னா நானும் ஒரு சேவிங்ஸ் கிடையாது, ஜாலியாக அப்படியே இருந்துட்டோம், வர்றது அப்படியே ஜாலியாக அப்படியே இருந்துட்டோம், அப்படியே வாழ்ந்துட்டோம். இது நிரந்தரம்னு நினச்சிட்டோம். இந்த மாதிரி ஒரு லாக் ஆகும் அப்படின்னு நினைக்கவே இல்லை யாருமே. பட் அதை பார்க்கும்போது தான் எனக்கு என்னாச்சுனாக்கா, சே இந்த மியூசிஷியனுக்காக நம்ம கச்சேரி பண்ணணும், அதை விடக்கூடாது. இன்றைக்கி கடவுள் வந்து நம்ம கேட்டால் கச்சேரி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அந்த இடத்துல நம்ம இருக்கோம். ஸோ நம்ம ஒரு ஃபேம், நம்ம ஃபேம் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கட்டுமே, அதை பயன்படுத்தி அவங்களுக்கு கச்சேரி நிறைய கொடுக்கணும், கச்சேரி நிறைய பண்ணுவோம். ஒன்றும் அதனால் நம்மளுக்கு எதுவும் இல்லை, எல்லாமே வேலை தானே. சரி, அவங்களுக்காக இந்த வேலையை செய்வோம், ஒரு சேவை மாதிரி கூட இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் தான் ஃபுல் ஃப்ளெஜ்ஜு கொரோனா முடிஞ்ச உடனே ஃபுல் அண்ட் ஃபுல்லு அப்புறம் தான் நான் இதுவே பண்ண ஆரம்பித்தேன், ஃபேமஸ் பண்ணவே ஆரம்பித்தேன்.
ம்
எல்லா ஊடகங்களும் சமூக ஊடகங்கள்லாம் வீடியோஸ் போடுறது அதெல்லாம் அப்போ தான் ஸ்டார்ட். அதுக்கு முன்னாடி தான் போடவே மாட்டேன் நான்.
ம்
வீடியோஸ் ஒரு வீடியோ கூட போட மாட்டேன். எனக்கு கச்சேரி கொடுங்க அப்படின்னு கூட போட மாட்டேன், நம்பர் ஷேர் ஆகாது, எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் ஃபுல் பிளேஜ் இறங்கி பண்ணேன். இன்றைக்கி மாதத்துக்கு ஒரு பத்து கச்சேரி பதினஞ்சு கச்சேரி மியூசிஷியன்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் இருபது பேர் பதினஞ்சு பேர் மேற்பட்ட மியூசிஷியன்களுக்கு நான் பேமெண்ட் கொடுக்குறேன்னும் போது எனக்கு அது ஒரு மன நிறைவாக, எனக்கே இல்லையானாலும் ஒரு நிறைவான தூக்கம் இருக்கும். சரி, இன்றைக்கி நல்ல கச்சேரி பண்ணோம், இத்தனை பிளேயர்களுக்கு காசு கொடுத்தோம், அவங்க நல்லா வாசிச்சாங்க, அப்படி பாடினாங்க, இப்படி பாடினாங்க, இந்த சந்தோஷம் இருக்குதுங்களே, என்னோடய சோகத்தை வந்து அது ஒரு தும்சம் பண்ணிட்டு போயிடுது.
உண்மையிலே ம் இல்லை, அருமையாக அருமையான ஒரு விஷயம்.
அதுக்கு தான் மெயின்.
பல பேருக்கு வந்து ஒரு வா அதுவும் என்னென்னா அந்த live musicians live musicians instrument play players அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பும் ஒரு இதுவும் டெய்லி அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறதுங்கிறது சந்தோஷமான விஷயம்.
ஆமாம் ஆமாம். நிறைய பேர் வந்து வயலின் இப்போ யூஸ் பண்ண மாட்டேன்றாங்க.
ம்
அவங்கெல்லாம் ரொம்ப இதுவாகிட்டாங்க. வயலின் பிளேயர்ஸ் ரொம்ப முக்கியமான ராஜா சார் பாடல்கள்லாம் வயலின் இல்லாத பாடல்களே கிடையாது.
கண்டிப்பாக. ம்.
அதே மாதிரி அந்த காலகட்டங்களில் எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து வயலின் இல்லாத பாடல்கள் இருக்காது, யாரும் பண்ணாலும் சரி. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வேலை இல்லை, எல்லாமே கீபோர்டில் போடுறது, லைவ் போட மாட்டேன்றாங்க. ஆனால் நான் மட்டும்தான் இன்றைக்கி நிறைய லைவ், மோஸ்ட்லி ஒரு அஞ்சு பேராவது நாலு பேராவது லைவ் இல்லாமல் எந்த கட்சியும் பண்ணுறதில்ல மேக்ஸிமம்.